ஆயிரம் பனைமர விதைகளை நட்டு சீமானை அசத்திய சிறுமிகள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அவருடைய ஆட்சி கணைகள் அத்தனையுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரைவை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேரடியாக சீமான் அவர்களை வந்து ஆதரிப்பதோ எதிர்ப்பதோ வைத்து கொண்டால் அவருக்கு வந்து ஊடக விளம்பரம் வந்துடும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காகவே ரொம்பவும் கட்டம் கட்டி வேலை பார்க்கிறது இந்த திராவிட கட்சிகள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் வி எம் சத்திரம் பீர்க்கன்குளத்தின் கரையில் பாளையங்கோட்டையில் இருக்க ஒரு தனியார் பள்ளியை சார்ந்த பல மாணவர்கள் தேசிய பசுமைப்படை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பனைமர விதைகளை அவங்க நட்டிருக்காங்க. இதற்கு எந்த அளவுக்கு பாராட்டினாலும் தகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு அவர்கள் அவங்க முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக இது வந்து பதிவிடும் போது இது போல பார்க்கக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் யார் இருந்தாலும் அடுத்து நம்ம ஏதாவது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய அரசியலும் இதோட நம்ம இணைத்து பேச வேண்டிய தேவை இருக்குது. மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சின்னு சொல்லிட்டு வெறும் வார்த்தை அளவுக்கு இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துட்டு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிடுவது போல இங்கு எந்த வளங்களும் அப்படியே இருந்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பது தான் ஒரு சரியான அரசியலாக இருக்கும். அந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும். எப்படி இங்கே மலைகள் வெட்டி எடுக்கப்படுகிறது, அது மட்டும் இல்லாமல் தரமான ரோடுகள் கிடையாது, ஆனால் இங்கே விண்ணூர்தி வரணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டங்கள் நடக்குது, அதையும் மீறி அதை கொண்டு வருவது, நான்கு வழி சாலை எட்டு வழி சாலை போடுவது அப்படின்னு எக்கச்சக்கமாக முன்னுக்கு பின் முரணான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த எல்லா விஷயத்தையும் துடை தெரியணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி கட்டில் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் சீமான் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு பனைமரத்தை பற்றி அவர் எப்பொழுது பேசினாலும் ஒரு சாதி சாயம் பூசப்படுவது நம்ம அனைவருக்குமே தெரியும். வெளிப்படையாக குறிப்பிட்டு அவர் சாதியை சார்ந்தே பேசுகிற நபர்கள் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அதையெல்லாம் மீறி அவர் விதைத்த விதையாக பல விஷயங்கள் வந்து இப்போ நிறைய இடத்துல முளைத்து வந்திருக்கு. அதில் இந்த ஆயிரம் பனைமர விதைகளை நட்ட இந்த பள்ளி மாணவிகளுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.